மாடு விட்டார்.
போய்க்க போய்க்க.
கார்போர்டு வார் வர்றத முரளி போடு கார்போர்டு. முதலாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். கார்போர்டு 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 கார் ஓட்டுனே கார் ஓட்டுறாரு இவரு.
விட்றா விட்றா, மொத மாட விட்றா, மொத மாட விட்றா, விட்றா, மொத மாட விட்றா, விட்றா.
என்ன பண்றாரு உள்ள? பசு கிடக்கு மாட வரிசை கட்டியவாங்க. முதலாவதாக சீன மங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் திட்டகுடி கருப்பாய் அம்மன் அல்லறை A S M S Madhesh ஓட்டி வருகின்ற சாரதி சீனம் அண்ணே பாக்கி மாட்டு மாதிரி ஓடக்கூடாது.
பைய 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 போ,
சேர்ந்துட்டு கலகலன்னு வரும் மாடு. என்ன உருட்டுறிய?
வாகனங்களுக்கு இடையூறு தேவையப்பா.
இரண்டாவதாக அருங்கால் அம்மன் துணை எம் அல்லிமுத்து மணி யாதவ் நிலையூர் ஏ கே கொள்ளை. ஒன்றல்ல இரண்டல்ல நாற்பத்தி இரண்டு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம்.
பைய போ,
இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. நடைபெறுகிற பூஞ்சிட்டு மாட்டில மொத்தம் நாற்பத்தி இரண்டு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிற. முதலாவதாக திட்டக்குடி கருப்பாய் எம்மன் அல்லறை A S M S Madhesh Thondaiman Endal Karuppaiya Ambalam நினைவாக இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி அருணாச்சலபுரம் பிளாக் மணி.
பைய போடா, டேய் பைய போடா. போய்க்கிறா போய்க்கிறா.
முதல் சுற்றுல இருபத்தி ஒன்னு, அடுத்து ஒரு இருபத்தி ஒன்னு இருக்கு. யாரும் போயிடக்கூடாது, எல்லாரும் நின்னுக்கங்க. தற்பொழுது இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் மாவிலங்காவயல் ஆகாய காளி. நான்காவதாக களக்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் ஆனந்தன். ஐந்தாவதாக எம் அல்லி முத்து.
விட்றா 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 விட்றா.
ஆறாவதாக புதுமாக்காடு முத்து வீரபெருமாள் ஐயனார் ராயன் வயல் உரும கருப்பர் விகாசினி.
என்னடா பண்ற?
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஓரு வண்டி இந்த செட்டுல.
நிப்பாட்டிரு ஓரத்தில்,
அடுத்து இருபத்தோரு வண்டி இருக்கு. யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்றுக்கிறீங்க.
ஓரத்து நிப்பாட்டு.
நாற்பத்தி ரெண்டு வேலைக்கெல்லாம் போகாத, பந்தயத்துக்கு வந்தா வேலைக்கு போகக்கூடாது.
நில்றா அவனே, ஓரத்தில் போய் நல்லா நில்றா.
முதலாவதாக திட்டக்குடி கருப்பாய் எம்மன் சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் அல்லறை மாதே தொண்டைமான் ஏந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக.
ஆ நிப்பாட்டு. ஆ
இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் மாவிலங்காவயல் ஆகாய காளி.
சும்மா நிப்பாட்டுறா.
ஒன்றல்ல இரண்டல்ல
இரா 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 போய்க்கிறா, இப்போ போய்க்கிறா, இப்போ போய்க்கிறா, இப்போ போய்க்கிறா. அப்படியே மாறி போயிட்டு தர தர எங்கேயா போனது அடிச்சு போய் போய்க்கிறா போய்க்க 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 போய்க்க.
போயிடுவா. இரு கொல்லி கம்ப இரு கொக்கிய கையில கொக்கிய புழு புழு கடை போகுது.
ஆ
ஏய் பாத்து ஓட்டுமா. ஏய் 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 ஏலே
ஏய் ஏய்
ஏலே
ஏய் இலை தான் இந்த ஊர்ல தான் இலை இருக்குன்னு தெரியும்.
போய்
பத்து வண்டி கூட திரும்ப வராதுடா.
ஒழுங்கி வீடியோ வண்டி
போய்க்கிறா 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 போய்க்கிறா
தொண்டைமான் ஏந்தல் கருப்பையா அப்பளம் நினைவாக. இரண்டாவதாக புதிவையில் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் துற.
போய்க்க.
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஓரு வண்டிகள்.
போய்க்க போய்க்க
மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஒன்றல்ல இரண்டல்ல இந்த சுற்றுல இருபத்தி ஒன்னு, அடுத்து இருபத்தி ஒன்னு இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. நாற்பத்தி ரெண்டு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். ரெண்டு செட்டு பந்தயம். கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாகவா அல்லறை A S M S Madesha. Block மணியா மாடு கவனம் சக்கரம் கவனமியா பாலாவா பிளாக் மணியா? தற்பொழுது கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் மாவிலங்காவயல் ஆகாய காளி. ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகபுரம் பச்சை துண்டு பாலா. இரண்டாவதாக திட்டகுடி கருப்பாய் எம்மன் சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். அல்லறை மாதே தொண்டைமானேந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக. ஓட்டி வருகின்ற சாரதி பிளாக்கு மணி. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் தங்கமனை பாலாஜி. ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ்.
போய்க்க போய்க்க
நம்ம செல்வனங்கள் ஐயா தோப்புக்கிட்ட நம்ம வண்டியை திருப்பிருந்தேன்.
போய்க்க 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 அந்த ஓரத்தில் போ.
நம்ம செல்வனங்கள் ஐயா தோப்புல திருப்பிருங்க வண்டியை. முதமாடு கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் மாவிலங்காவயல் ஆகாய காளி.
லைட்டா கொஞ்சம்
தற்பொழுது இரண்டாவதாக திட்டகுடி கருப்பாய் அம்மன்.
சரி உள்ள தாத்தையோட வேலை பார்த்தவ சிவன்
தெரியும் தெரியும்.
பாட்டிவா என்ன?
போய்க்க கொடியில் நிப்பாட்டிடு. இரா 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 இரா. ஆ கோவத்துறது விட்டுவானா? விட்டுவானே.
போச்சுடா போச்சுடா. அட ஏன்டா நல்லா இருக்குது போ. நீ பைய போடா. வா போய்
ஏழை ஏழை ஏ கம்ப மாத்தியா? கம்ப அவ்வளவுதானா?
இரு. போய்க்கிறா போய்க்கிறா.
அது இப்படிதானே போகும்.
நீ பாய்க்கிறா.
வழக்கறிஞர் அண்ணே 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 இங்க வந்துடணும். உங்களுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்கேன், முன்னாடி ஒன்றரை சென்ட் கொடுத்துருக்கேன், அதுல போய் ஓட்டுங்க.
போய்க்க போய்க்க.
ஆமா, மூன்றாவதாக திட்டக்குடி கருப்பாயி அம்மன் சீனமங்கலம் அடைக்கலம்
சுண்டு வா.
முதல்ல மாதிரி வந்துட்டாங்க.
பைக்கு மறின்னு அண்ணே கமிட்டி ஐயா காவல்துறை போடாம மாட்டோம். பின்னாடி பைக்கை விடாதீங்க, ஆறு பெருசு இருக்கு. பைக்கை மறிச்சு மாட்டை சேர்த்து விடுங்க.
அப்படியே அப்படியே அப்படியே
அப்படி ஓட்டுங்க சொல்றேன். மறிச்சுக்காம எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்கிறீங்க. அப்ப மாட்டுக்கு மாடு மாலையில வைக்கணும்.
ஐயோ போயிடு போகலாம்.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் நத்தமனை பாலாஜி. இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு கார்போர்டு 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 கார்போர்டு. அப்படி ஓட்டிக்கங்க ரெண்டு பேரும், எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்கிறீங்க.
போய்க்கிறா போய்க்கிறா. நீ போய்க்கிறா. ஓடிடுறா ஓடிடுறா. நீ ஓடிடுறா. போட்டு ஓடிடுறா.
அல்லறையா கொடிவயலா முன்னாடி போங்கண்ணே அண்ணே, முன்னாடி போங்கண்ணே, உங்களுக்கு ஒரு இடம் போங்கண்ணே முன்னாடி.
சென்றா சென்றா சென்றா. அட போச்சுடா.
மாடு கவனம். முத மாடு தனியா கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர். மாவிலங்காவயல் ஆகாய காளி பாலாஜி. மூன்றாவதாக திட்டக்குடி கருப்பாய் அம்மன் சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். யார் பைய போடுங்க. ஒண்ணு ஒண்ணும் தனித்தனியா வருது. முத மாடு தனியா, ரெண்டாம் மாடு தனியா, மூணாம் மாடு தனியா.
பைக்கு முன்னாடி உடையாந்திருக்க. மீண்டும் முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் மாவிலங்காவயல் ஆகாய காளி.
போய்க்கிறா போய்க்கிறா போய்க்கிறா.
ஓட்டி வருகின்ற ஜாரதி பச்சைத்துண்டு பாலா. இரண்டாவதாக அல்லறை சதி மாங்குடி பிரகாஷ் சந்தமனை பாலாஜி. ஓட்டி வருகின்ற ஜாரதி கரிமூட்ட பாக்கியராஜ். மூன்றாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் திட்டகுடி கருப்பாய் அம்மன் அல்லறை A S M S Madhe.
விட்றா விட்றா இதை விட்றா.
மூணு மாடு தனித்தனியா வருது.
ஏய் விட்றா.
சின்னையான முத மாடு கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் மாவிலங்காவயல் ஆகாய காளி.
பறந்துட்டான் போட்டு.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் சந்தமனை பாலாஜி.
அதே எடுக்கணுமா என்ன?
மூன்றாவதாக
ஆ விட்டுரு விட்டுரு இதே விட்டுரு.
எம் எஸ் மாதேஷ் தொண்டைமானேந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக. ஆறு பரிசு மூணு மூணு தன்னொன்னு தனித்தனியா வருது.
வாழை பாரு எப்படி இருக்குன்னு பாரு.
நாலு அஞ்சு ஆறு எல்லாம் யாருன்னு தெரியல, பார்ப்போம்.
எடுத்துருவா என்ன? பொய்ய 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 பொய்ய. ஆ
மாவிலங்காவயல் ஆகாய காளி. ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவேந்திரன் பச்சைத்துண்டு பாலா. தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் சந்தமனை பாலாஜி. ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ். இரண்டாம் மாட்டுக்கு பின்னாடி பைக் வராது, நிப்பாட்டுங்க. கமிட்டி என்ன பண்றீங்க? பைக்கை மறிங்க. மூன்றாவதாக திட்டக்குடி கருப்பாய் எம்மன் அல்லறை A S M S Madhesh Thondaiman Nendal Karuppaiya Ambalam நினைவாக. ரெண்டு பிறகு இன்னும் ஒரு செட்டு பந்தயம் இருக்கு, பார்த்துட்டு போகலாம், யாரும் போயிடாதீங்க. ஆமா, மீண்டும் முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் மாவிலங்காவயல் ஆகாய காளி. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் சந்தமனை பாலாஜி. மாடு கவனம் சக்கரம்.
ஆட்டு ஆட்டு.
மூன்றாவதாக திட்டக்குடி கருப்பாய் எம்மன் சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
அவ்வளோதான்.
மீண்டும் முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர். காரு குறைங்க.
செத்த நேரம் வச்சுக்கிட்டு உட்காரணும்.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஒரு மாடு கவனம் சக்கரம். அப்படி ஓட்டிக்கங்க, பெருசு ஓட்டிக்கங்க. ரெண்டு சாரி பார்த்து ஏறிக்கங்க வண்டியில ஏறிக்க, ரெண்டு பேரும் வண்டியில ஏறிக்க ஏறிக்க.
போய்க்கிறா.
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம்.
கார் போட்டும். மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் தந்தமனை பாலாஜி. இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் மாவிலங்காவையில் ஆகாய காளி. தாயா ஓட்டு மாடு மறிச்சிக்க கூடாது அண்ணே, மாடு மறிக்க கூடாது சொல்லிட்டேன். சுந்தர வண்டியில இருக்க மறிச்சுக்காம வரசு மட்டும் ஓட்டிக்கணும். மாட்டுக்கு மாடு மாடு இறங்கி மறிக்க கூடாது சொல்லிட்டேன். மறிச்சுன்னு அறிவிக்க மாட்டேன். மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் கந்தமனை பாலாஜி. இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் மாவிலங்காவையில் ஆகாய காளி. மதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் கந்தமனை பாலாஜி. இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் மாவிலங்காவையில் ஆகாய காளி. பச்சைத்துண்டு பாலாவா கரிமூட்ட பாக்கியராஜா. ரெண்டு சாரதி ஒரே ஊரை சேர்ந்த சாரதி வீரநாகபுரம் கரிமூட்ட பாக்கியராஜா பச்சைத்துண்டு பாலாவா. மாடு அடைச்சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப சொல்ல வைக்காதீங்க. மாடு விரசு மட்டும் ஓட்டிக்கிறங்க. நான் பஞ்சாயத்துல பண்ண மாட்டேன்.
மாடு வந்துருச்சுப்பா, கவனம்.
ரெண்டு கவரையும் முத்தாவணத்துக்கு அனுப்பிடுவேன், அங்க போய் வாங்கிக்கங்க. இங்க பஞ்சாயத்துல பண்ண மாட்டேன்.
மாடு வந்துருச்சு.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் கந்தமனை பாலாஜி.
இளைய கோயிலுக்கு வரும்போது மாடுக்கு தண்ணி பிடி பின்னாடி வந்து
இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் மாவிலங்காவயல் ஆகாய காளி.
மாடு வந்துருச்சு. பயங்கர சேர்ந்து வந்துகிட்டு இருக்கான் போராட்டம். நீண்ட நெடிய போராட்டத்துக்கு பிறகு
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் தந்தமனை பாலாஜி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர். கொடி வயலா அல்லறையா? கொடி வயலா அல்லறையா? கொடி வயலா அல்லறையா? மீண்டும் முதலாவதாக அல்லறை, இரண்டாவதாக கொடிவயல். ஆகா, கவனா கவனக பைக் அந்த அந்த ஸ்பிளெண்டர்லாம் எடுத்து ஓரமா வைக்கப்பா. மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் சந்தமனை பாலாஜி. இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன்.
புரிஞ்சு செயல்படுங்க. இது உள்ள நம்ம சுதந்திரம் அந்த விளையாட்டு நடத்தல. பீட்டா அமைப்புன்னு உங்க அப்பா ஒருத்தர் நம்மளை நோண்டிக்கிட்டே இருக்கேன்.
ஏய் தம்பி தள்ளியா.
வழிய விடுங்கப்பா, மாடு வருது. இழுத்து இழுத்து பிடிங்க, இழுத்து பிடிங்க. அடுத்த மாடு பின்னாடி வந்துக்கிட்டு ரெண்டு மாடு ஒண்ணா வருது. வருது வருது.